ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் cinemapuram. இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்லேருந்து ஒரு வீடியோ வந்து ரொம்ப ஹாட் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. அதாவது பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi படத்துடைய ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது ஃபைனல் ஷெடியூல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த வீக்கு vidaamuyarchi படத்துடைய ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதை வந்து உறுதிப்படுத்த வகையில் பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அஜித் சாருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா நேற்று ஒரு வீடியோ போட்டுருந்தாருங்க. அந்த வீடியோ வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியா ஃபுல்லாக அந்த வீடியோ தான் ரொம்ப வைரலாக ரொம்ப ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்குது. அப்படி தான் இந்த வீடியோ இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் பார்த்துட்டு வாங்க. பார்த்தீங்களா, ஜஸ்ட்டு வந்து ஒரு வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ தான். பட் இந்த வீடியோ என்ன வந்து ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு தோன்றுறது ஒன்றே ஒன்று தான், எப்படி இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிதாங்க. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஒரு கார் வந்து அந்த இடத்துல வந்து போய் டைவ் அடித்து தலைகீழ சுற்றுது, ஓகேங்களா? சுற்றி மறுபடியும் கீழே வருது, கீழே வந்து அந்த கீழே விழுற மாதிரி சீனு. இந்த சீனுக்கு அஜித் சாரும் உள்ளே இருக்காரு, ஆரவும் உள்ளே இருக்காரு. அந்த காரு டைவ் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அஜித் சாரும் உள்ளே இருக்காரு, ஆரவும் உள்ளே இருக்காரு. ஒரு தார் ரோட்டில், ஒரு வெட்ட வெளியில் தார் ரோட்டில் இந்த சீன் வந்து ஜஸ்ட்டு ரோப்பை நம்பி எடுக்கிறாங்க, ஓகேங்களா? அவங்க நினச்சிருந்தா இங்கே எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சுங்க, நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி வெறும் காரையே சுற்ற விட்டு அந்த காருக்குள்ளே அஜித் சாரும் ஆரவும் இருக்கிற மாதிரி சிஜியில் பண்ணி விட்டுருக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் காரை மட்டுமே சுற்ற விட்டு வேற எதனா மேட்ச் பண்ணி விட்டுருக்கலாம். அந்த ஒரு ஒரு அந்த ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி விட்டு மேட்ச் பண்ணி விட்டுருக்கலாம். ஆனால் ரியாலிட்டிக்காக வேணும் அப்படின்றதுக்காக காருக்குள்ளே அஜித் சாரும் இருக்காரு, ஆரவும் இருக்காரு. அந்த காருக்கு எதிர்க்க கேமரா வச்சுருக்காங்க, ஓகேங்களா? அந்த கார் டைவடிக்க டைவடிக்க அந்த கேமரா வந்து அஜித் சாரையும் ஃபோக்கஸ் பண்ணும், ஆரவையும் ஃபோக்கஸ் பண்ணும். ஸோ அந்த ரியாலிட்டிக்கு அப்படியே மிஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக இந்த சீனை தத்ரூபமாக எடுத்திருக்காங்க. இங்கே வந்து ஜஸ்ட்டு ஒரு பைக் ஓட்டுறதுக்கு, ஒரு சைக்கிள் ஓட்டுறதுக்கு, எதனா ஒரு சின்ன ஒரு ஆக்ஸ் ஒரு ஆக்ஷன் சீன்ஸுக்கே பார்த்தீங்கன்னா க்ரீன் மேட் போட்டு அவ்வளோ சிஜி ஒர்க் பண்ணி அவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்க. உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட விழாத அளவுக்கு இங்கே ஷூட்டிங் போயிட்டுருக்குது இந்த காலகட்டத்தில், இந்த டெக்னாலஜி வளர்ந்த இந்த காலகட்டத்தில். ஆனால் ஒரு சீனுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறதுன்றது ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாங்க. இந்த சீன் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி வந்து ஒரு சீன் வந்துச்சுல, அதாவது அஜித் சார் வந்து அந்த கார் ஓட்டும் போது அந்த கார் ஸ்கிட் ஆகி ஆக்சிடென்ட் ஆச்சுல. ஸோ அந்த சீனுடைய கண்டினியூஷன் தான் இந்த சீனை இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த சீனுக்காக தான் இப்படி மெனக்கட்டு இந்த சீனை எடுத்திருக்காங்க.
அஜித் சாரை விட்டுருங்க. அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளவோ ரிஸ்கி ஸ்டன்ட்ஸ் பண்ணிட்டாருங்க. அவர் பண்ணாத ஃபைட் சீன்ஸே கிடையாது. அவ்வளோ ரிஸ்கி ஸ்டன்ட்ஸு டூப் இல்லாமல் நடிச்சிட்டாருங்க. ஓகேங்களா? ஆனால் ஆரவ் ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு ரிஸ்கி ஸ்டன்ட்ஸில் உள்ளே இருக்காருன்னா அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அஜித் சார் கொடுத்த அந்த நம்பிக்கை. நான் இருக்கேன், நீ பயப்படாத, என்ன மீறி தான் உனக்கு என்ன இருந்தாலும் அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து ஹோப் கொடுத்து அந்த சீனில் ஆரவ் நடிச்சு நடிக்க வச்சிருக்காரு. அவங்க நினச்சிருந்தா ரெண்டு பேருக்கும் வேறு டூப் போட்டிருக்கலாம், யாரும் கண்டுக்க போகிறதில்ல. ஜஸ்ட் வந்து அந்த கார் வந்து இப்போ வந்து நம்ம பார்க்கும்போது அந்த கார் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லோ மோஷனில் சுற்றுது. அந்த ரோப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லோ மோஷனில் சுற்றுற மாதிரி காட்டுறாங்க, ஸ்லோவாக சுற்றுது. ஆனால் படம் பார்க்குறப்போ அந்த கார் வந்து செம்ம ஸ்பீடு சுற்றும் இப்படி, ஓகேங்களா? ஸோ அந்த சீன் வந்து யாரும் கவனிக்க போகிறதில்ல. இந்த காருக்குள்ளே வந்து அஜித் சார் தான் இருக்காரு, ஆரவ் தான் இருக்காரு அப்படின்ற யாரும் கவனிக்க போகிறதில்ல. ஜஸ்ட் வந்து ஒரு டூப் போட்டுக்கலாம். அதாவது அந்த கோழி பிடிக்கிறது டூப் போடுவாங்களே, ஸோ அதே மாதிரி தான் டூப் போட்டு முடிச்சுக்கலாம். ஆனால் அந்த காருக்குள்ளே ரெண்டு பேரும் இருக்கிறாங்கன்னு காட்டுறதுக்காக கரெக்டாக என் கேமரா வச்சு ஸோ அந்த அந்த ஒரு சீன் எடுக்கும்போது அந்த இடத்துல அவங்க வந்து எப்படி ஃபீல் பண்ணுற நினச்சி பாருங்க. அஜித் சார் மனசுலையும் ஆரவ் மனசுலையும் இந்த சீன் வந்து சக்ஸஸாக வரணும் அப்படின்ற ஒரே நோக்கமாக இருந்திருக்கும். ஸோ அதில் வந்து கரெக்டாக அவங்க வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய ஹேட்ஸை சொல்லிக்கலாம். இங்கே நிறைய விமர்சனங்கள் வருங்க. அஜித் சார் வந்து ஒயிட் போட்டார், இப்படி இருக்காரு, அப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனம் வரும். எல்லா விமர்சனத்தையும் சுக்குநூறாக உடைக்கிறது என்ன கேட்டிங்கன்னா இதேமாரி ரிஸ்கி ஸ்டன்ஸில் அஜித் சார் இறங்கி சம்பவம் பண்ணுறது தான். ஏன்னா இதேமாரி சம்பவங்கள் வந்து அதிகமாக யாருங்க பண்ண மாட்டாங்க தமிழ் சினிமாவில் வந்து. நீங்கள் சொல்லலாம், இங்கே நிறைய பேர் வந்து ஆக்டிங் ஓரியன்டாக வந்து நல்லா பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லலாம். ஆக்டிங் ஓரியன்டாக பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து கெட்டப் சேஞ்சுன்றது எதனா ஒரு உடம்புல வந்து ஒரு புதுசாக ஒரு பொருளை ஆட் பண்ணி அதில் ஒரு கெட்டப் சேஞ்ச் பண்ணி அப்படின்றது அது வேறு பக்கம். அது மேக்கப் போகிறது கஷ்டம் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வந்து ஒரு மேக்கப் போட்டு அந்த மேக்கப் வந்து கொஞ்சம் கலைஞ்சாலும் திரும்பி மேக்கப் போடுறதெல்லாம் வந்து பெரிய கஷ்டம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் உயிரை பணையம் வைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டண்ட் சீன்ஸில் நடிக்கிறதுல இங்கே தமிழ் சினிமாவில் அஜித் சாரை விட்டால் வேறு யாரும் இல்லைன்னு தான் இப்போ நான் சொல்லுவேன். ஏன்னா இதேமாரி சீன்ஸ்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கலாம். அந்த ஒரு சின்ன அந்த ரோப் பார்த்தீங்கன்னா சின்னதாக எந்த ஒரு கட்டானா கூட அந்த கார் வந்து டக்குன்னு கீழே அந்த அந்த ஃபோர்ஸ்லேயே கீழே விழும். அந்த ஹைட் ஏற்றுறாங்க காரை, கிட்டக்க மட்டும் ஏற்றல, ரொம்ப ஹைட் ஏற்றுறாங்க. அந்த அந்த கிரெயின் வந்து மேலே போகிற அளவுக்கு அந்த ஹைட் ஏற்றி அங்கே சுற்ற வைக்கிறாங்க. இந்த ஹரி படம்லாம் வந்து ஒரு தென்னை மரத்தில் மோதிட்டு காரு கீழே விழும்ல, ஸோ அந்த ஹைட்டு அந்த காரை ஏற்றி அந்த அங்கே சுற்றி மறுபடியும் கீழே கொண்டு வராங்க. அந்த இடத்துல வந்து இந்த ரோப் என்ன அடுத்துக்கிட்டு விழுந்துச்சுன்னா அந்த தார் ரோட்டில் விழும்போது அது என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. அதான் அவங்க வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணது இந்த ரியாலிட்டிக்கு தான். அவங்க நினச்சிருந்தா அந்த படத்தை வந்து ஜஸ்ட் ஒரு க்ரீன் மேட் போட்டு படத்தையே முடிச்சு ரிலீஸ் பண்ணிருக்கலாம். இந்த அஜர்பைஜானில் வந்து புயல் அடிச்சதுல, ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஷூட்டிங் வந்து ரொம்பவே தடைப்பட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எவ்வளவோ தடையாயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து ஷூட்டிங் நடக்கவே இல்லை. அந்தளவுக்கு இருந்தப்போ இவங்க நினச்சிருந்தா இந்த சீன்ஸ் எல்லாம் ஒரு க்ரீன் மேட்டை போட்டு உள்ளேயே ரூம்லேயே சிம்பிளாக எடுத்து முடிச்சு கிடாச்சிருக்கலாம். ஆனால் இதெல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு ரியாலிட்டிக்கு தான் தேவை அப்படின்றதால மகிழ் திருமேனி ஸ்ட்ராங்காக இருந்ததால் அந்த ரியாலிட்டிக்கு மிஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சீனை தரமாக எடுத்து முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
ஸோ நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரிஸ்கி ஸ்டன்ட்ஸ் பண்ணுங்க, வேணான்னு சொல்ல, ஆனால் ரசிகர்களுக்கு பயமாக இருக்கா இல்லையா? அஜித் சார் தான் சொல்கிறேன். ஏன்னா அவர் வந்து எவ்வளோ ரிஸ்கி ஸ்டன்ட்ஸ் பண்ணுறாரு, எதனா ஒரு இடத்துல சின்ன எதனா ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அது ரசிகர்கள் எப்படி தாங்கிப்பாங்கன்னு தெரியாதுல்ல. ஸோ அதனால் வந்து ரிஸ்கி ஸ்டன்ட்ஸை குறைச்சிக்கலாமோன்ற மாதிரி எனக்கு தோணுது. ரசிகர்கள் எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், அந்த ஸ்டன்ட் சீன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வேளை சந்திப்போம். டாட்டா, பை பாய்.